வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2024 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து இப்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக சென்னைக்கு தென்கிழக்கும் புதுச்சேரிக்கு வடகிழக்கில் மையம் கொண்டுள்ளது. சென்னைக்கு தென்கிழக்கில் சுமார் 125 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு வடகிழக்கில் சுமார் 127 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு தென்மேற்காக பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் நேற்று இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி இப்போது டெல்டா மாவட்டங்களுக்கு நேர்கிழக்கில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இன்று மாலை நேரங்களில் இப்போது சென்னைக்கு தென்கிழக்கு நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலையோடு மதியத்துக்கு பிறகு இணைப்பு சுழற்சியாக இன்று இரு நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சியாக இன்று மதியத்துக்கு பிறகு தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணித்து லட்சத்தீவுக்கு தெற்கு பகுதி அரபிக்கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை டிசம்பர் 27ஆம் தேதி இன்று மதியத்துக்கு பிறகு இரு நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சியாக தரையேறி தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணித்து லட்சத்தீவுக்கு தெற்கு பகுதி அரபிக்கடலில் நாளை டிசம்பர் 27ஆம் தேதி அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று டிசம்பர் 26, நாளை டிசம்பர் 27 ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 26ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் காஞ்சிபுரம், விழுப்புரம் இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் ஆந்திராவுக்கும் லேசான மிதமான மழையாக பெரும்பாலும் நெல்லூர், விஜயவாடா, காக்கிநாடா, ஓங்கோல் இந்த இடங்களுக்கும் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் வரக்கூடிய மணி நேரங்களை பொறுத்தவரை தமிழகத்தில் படிப்படியாக மழை முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று மதிய நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் காலை 8 மணிக்குள் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது காலை 8 மணிக்குள். மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் 10 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை 10 மணிக்கு பிறகு மழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியம் 1 மணிக்கு பிறகு மேலும் மேற்கே மழை முன்னேறி கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் 1 மணிக்கு பிறகு மழை லேசான மிதமான மழையாக தொடங்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் இன்று பெரும்பாலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள் பெரும்பாலும் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பல்லடம் சுற்று வட்டாரங்கள். மேலும் பொள்ளாச்சிக்கு இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று இரவு நேரங்களில் திருப்பூர் மாவட்டம் சுற்று வட்டாரங்கள் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு மாவட்டம் மேற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். மேலும் கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் மதியம் 1 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கும் மாலை 4 மணிக்குள் லேசான மிதமான மழையாக தொடங்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மாலை 6 மணிக்கு பிறகு மழை லேசான மிதமான மழையாக தொடங்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களிலும் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. இன்று இரவு நேரங்களில் கனமழை என்பது பெரும்பாலும் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி, திருப்பூர் சுற்று வட்டாரங்கள் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டம் மேற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்துக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பெரும்பாலும் மதுரை வடக்கு பகுதி பெரும்பாலும் மேலூர், சோழவந்தான், வாடிப்பட்டி இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகருக்கும் லேசான மிதமான மழை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியமே மழை லேசான மிதமான மழை தொடங்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு மாலைக்கு பிறகு பெரும்பாலும் 7 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் தொடர்ந்து இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழை விட்டு விட்டு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் படிப்படியாக மழை முன்னேற வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை 8 மணிக்குள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் வரை மழை தொடர வாய்ப்புள்ளது காலை 8 மணிக்குள். மேலும் மதியத்துக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் 1 மணிக்கு பிறகு மழை தொடர வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழை தொடர்ந்தாலும் இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது ஓரிரு இடங்களில். மேலும் தென் மாவட்டங்களுக்கு மாலை 6 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான மிதமான மழையாக இன்று டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளை டிசம்பர் 27ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ராமநாதபுரம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை இந்த இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது மதிய நேரங்களில். நாளை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓர் இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை டிசம்பர் 27ஆம் தேதி. டிசம்பர் 28ஆம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம் கடல் ஓரம், மேலும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் 28ஆம் தேதி. டிசம்பர் 29ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலப்பரப்பில் நிலை கொண்டுள்ளது. நாளை மீண்டும் கடலுக்குள் இறங்கி வடமேற்காக பயணிக்க இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக ஒரு நீண்ட சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கை அருகே வரும்பொழுது இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வும் சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து வரும் நிகழ்வும் இணைப்பு சுழற்சியாக இணைந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் 30ஆம் தேதி மழை கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை, தெற்கு கேரளாவிலும் இரவு நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் 30ஆம் தேதி. டிசம்பர் 31ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரி 1ஆம் தேதி பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் தெற்கு பகுதி, மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூருக்கு தெற்கு பகுதி வர வர தெற்கே முன்னேற முன்னேற மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்கள் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் ஜனவரி 1ஆம் தேதி. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு அன்று தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தெற்கு பகுதி, டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சிக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி 1ஆம் தேதி. மேலும் ஜனவரி 2ஆம் தேதியை பொறுத்தவரை தென்கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரு வட்ட வடிவில் சுழன்று ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு ஒரு நீண்ட சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிப்பதால் தமிழகத்தில் அதிகபட்சம் வட மாவட்டங்களுக்கு ஒரு நாள் மட்டும் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 28ஆம் தேதி 29ஆம் தேதி மழை தொடர்ந்தால் டிசம்பர் 30, டிசம்பர் 31ஆம் தேதி வட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். இந்த நிகழ்வு டிசம்பர் 30ஆம் தேதி தான் மழையை தொடங்குகிறது. இதன் காரணமாக டிசம்பர் 31ஆம் தேதி வட மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து ஜனவரி 1ஆம் தேதி வட மாவட்டங்களுக்கு மழை ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே இந்த நிகழ்வு மழை கொடுக்க இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் 30, டிசம்பர் 31, ஜனவரி 1 3 நாட்கள் மழை கொடுக்க இருக்கிறது. வட மாவட்டங்களுக்கு ஒரு நாள் மட்டும் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு 3 நாட்கள் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதி மட்டுமே ஒரு நாள் மட்டும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வால். மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் டிசம்பர் மன்னிக்கணும் ஜனவரி 3ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு சற்று வலுவான நிகழ்வாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா அல்லது இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அந்த நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு பெரும்பாலும் டிசம்பர் 9ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 9ஆம் தேதிக்கு பிறகு மழை கொடுக்கும் விதமாக அந்த நிகழ்வு தமிழகத்தில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது டிசம்பர் 26, 27 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்தாலும் வட மாவட்டங்களுக்கு ஒரு நாள் மட்டும் மழை கொடுக்க இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு 3 நாள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது.
வங்கக்கடலில் மட்டும் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றுச் சுழற்சியாக செயலிழந்து மேற்கு அரபிக்கடலை நோக்கி பயணித்தாலும் மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தொடர்ந்து வங்கக்கடலில் நீடிக்கும் என்பதால் தொடர்ந்து காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வங்கக்கடலில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.